அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணப்போவது திருக்குறளில் ஆறாம் அதிகாரம் வாழ்க்கை துணை நலம் குறள் 59. புகழ்புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடு நடை. இதன் பொருள் என்னவென்றால், புகழுக்குரிய இல்வாழ்க்கை அமையாதவர்கள் தம்மை பழித்துப் பேசுவோர் முன்பு தலை நிமிர்ந்து நடக்க முடியாமல் குன்றிப் போய் விடுவார்கள் என்பதே. இந்த குறளின் பொருளை ஒரு சிறு கதை மூலம் அறிய முயல்வோம். சிறுகதை. தலைகுனிவு. பூம்பொழில் என்ற கிராமத்தில் புகழ் பெற்றிருந்த ஒருவன் கோமளன். அவன் எப்போதும் நேர்மையாகவும் பணிவாகவும் இருந்தான். அவனது வீடு ஒன்றும் சிறப்பானது அல்ல. ஆனால் அதன் அமைதியும் அன்பும் அனைவரையும் ஈர்க்கும். அவனுக்கு எதிரிலே வாழ்ந்தவன் மதி. அவனுக்கு செல்வம் இருந்தது, ஆனால் ஒழுக்கமோ அன்போ இல்லை. அவன் பெருமையாக நடந்து செல்லும் போது கிராமத்தவர்கள் அவனை பெரிதாக மதிக்கவில்லை. ஒரு நாள் மதி கோமளனை இழிவாகப் பேசினான். அவன் எதற்கு பெரியவனாக நடிக்கிறான்? வெறும் சாதாரண குடிசைதானே அவனுக்கு. இந்த வார்த்தைகள் கிராமத்தினருக்கு ஏற்க முடியவில்லை. அவர்கள் கூறினர், கோமளன் தனது நற்பண்பால் அனைவரின் மதிப்பையும் பெற்றுள்ளான். செல்வத்தால் மட்டுமே மதிப்பு வராது. இந்த வார்த்தைகள் மதியின் மனதை துளைத்தன. மக்கள் அவனை மதிக்கவில்லை என்பதை உணர்ந்தான். இனிமேல் அவன் நேர்மையுடனும் நற்பண்புடனும் வாழ வேண்டும் என முடிவு செய்தான். இக்கதையின் மூலம் நாம் அறிவது என்னவென்றால், வெறும் பணமும் வசதியும் இருந்தால் மட்டுமே ஒருவன் தலை நிமிர்ந்து வாழ முடியாது. அன்புடன் நல்ல ஒழுக்கமும் நேர்மையும் இருந்தால் மட்டுமே ஒருவன் தலை நிமிர்ந்து நடக்க முடியும் என்பது இந்த குறள் மூலம் தெளிவாக விளங்குகிறது. மீண்டும் ஒரு குறளுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடை பெறுகிறோம். வணக்கம்.